அனைவருக்கும் வணக்கம். FIRSTCLASS TUITION CENTREலேருந்து பிரகாஷ். இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி கிளாஸில் நம்ம பார்க்க இருக்கிறது காமராஜர் அவர்களை பற்றியும், யூனிட் 8லேருந்து காமராஜர் பற்றியும், அதே மாதிரி பக்தவச்சலம் அவர்களை பற்றியும், அடுத்தது ராஜாஜி அவர்களை பற்றியுமான ஒரு வகுப்பு. தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நம்ம டியூஷன் சென்டர் வந்து 13/5/1995 தொடங்கப்பட்டது. இன்றுடன் 29 ஆண்டு காலம் நிறைவடைந்து 30வது ஆண்டு காலத்தில் தொடக்கத்தில் இருக்கிறோம். இந்த வளர்ச்சிக்கு வித்திட்ட அனைத்து பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இன்று எனது பிறந்தநாளும் கூட. 30வது ஆண்டு கால தொடக்கத்தில் கொண்டு செல்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் இந்த குரூப் 4 எழுதக்கூடிய நண்பர்கள் அனைவரும் நல்ல மதிப்பெண்களை பெற்று அரசு பணி கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த வகுப்பு தொடங்குகிறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது ராஜாஜி அவர்களை பற்றி. 1952 முதல் 1954 வரை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர். சுதந்திரத்திற்கு, அதாவது 10 ஏப்ரல் 1952 சுதந்திரத்திற்கு பிறகு நடந்த முதல் பொது தேர்தலில் முதலமைச்சரானார். முதல் முதலமைச்சர் வந்து தமிழகத்தில் யாருன்னா ராஜாஜி தான். எப்போன்னா 1952 10 ஏப்ரல் 1952 நடந்த முதல் பொது தேர்தலில் முதலமைச்சரானார். 1948லேருந்து 50 வரை, 50 முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தார். மக்கள் கட்சியின் மாணிக்கவேலர் மற்றும் தொழிலாளர் கட்சியின் ராமசாமி படையாச்சி உதவியால் முதலமைச்சரானார். 1953 ஆந்திராவில் முதல் மொழிவாரி மாநிலமாக உருவாக்கப்பட்ட போது முதலமைச்சராக இருந்தவர். 1953 முதல் மொழிவாரி மாநிலமாக ஆந்திரா இருந்தது, அப்போது முதலமைச்சராக இருந்தவர். 1937 வந்து மதுவிலக்கு சேலத்தில் வந்து அறிவித்தார், மதுவிலக்கு. 39 வந்து விற்பனை வரி, 53 குலக்கல்வி திட்டம், 52 தமிழ்நாடு முழுவதும் மதுவிலக்கு, 1952 பண்ணையாளர் பாதுகாப்பு சட்டம், அதே மாதிரி 52ஆம் ஆண்டு கைத்தறி வாரியம், 1954 பாரத ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. 1954 பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. 13 ஆகஸ்ட் 1954 வந்து இவர் ராஜினாமா செய்தார். அதற்கு பிறகு 1959 சுதந்திர கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். ராஜாஜி பற்றிய ஒரு வகுப்பு பார்த்துருந்தோம்.
அடுத்தது காமராசர் பற்றிய ஒரு வகுப்பு. இவர் பிறந்தது 15 ஜூலை 1903. இவருடைய மறைவு பார்க்குறப்போ 2 அக்டோபர் 1975. இயற்பெயர் காமாட்சி, தந்தை குமாரசாமி நாடார், தாய் சிவகாமி அம்மையார். 1956இல் இவர் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் பார்க்க போகிறோம். 1956இல் மதிய உணவு திட்டம் எல்லையபுரங்கிற இடத்துல தொடங்கி வச்சார். 1956இல் மதிய உணவு திட்டம். அதே மாதிரி 56இல் சென்னை குத்தகைக்காரர் சாகுபடி சட்டம் என்கிற கொண்டு வந்தார். 55இல் சென்னை குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சட்டம், மேலே சென்னை குத்தகைக்காரர் சாகுபடி சட்டம், இது விவசாயிகள் பாதுகாப்பு சட்டம், குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சட்டம் 55இல். 55இல் அதே மாதிரி விவசாய வருமான வரி சட்டம். அடுத்தது 1956இல் சென்னை குத்தகை விவசாயிகள் மறுசீரமைப்பு சட்டம், அதாவது குத்தகை நிர்ணயம். அடுத்தது 56இல் தமிழ்நாட்டில் தமிழ் மொழி ஆட்சி மொழியாக கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழியாக கொண்டு வந்தார். 1958இல் சென்னை பஞ்சாயத்து சட்டம். அதே மாதிரி 1958இல் தமிழ்நாடு தொழிலாளர் கூலி நிர்ணய சட்டம். 1961இல் நில மறுசீரமைப்பு சட்டம், அதாவது நில உச்சவரம்பு 30 ஏக்கராக நியமிக்கப்பட்டது. அதே மாதிரி பள்ளிகளின் எண்ணிக்கையை உயர்த்தினார். பள்ளிகளின் வேலை நாட்களை 180 நாட்டிலிருந்து 200 நாட்களாக உயர்த்தினார். பள்ளிகளில் எண்ணிக்கையை உயர்த்தினார். பள்ளிகளில் வேலை நாட்களை 180லேருந்து 200, அதாவது 180லேருந்து 200 வரைக்கும் உயர்த்தினார். 13 ஏப்ரல் 1954லிருந்து 2 அக்டோபர் 1963 வரை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். 13 ஏப்ரல் 1954லிருந்து அக்டோபர் 2 1963 வரைக்கும் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். 1976இல் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. 1976இல் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்பட்டார். என்னென்று அழைக்கப்பட்டார்னா தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்பட்டவர் கர்ம வீரர் காமராஜர். 1963இல் காமராஜர் ராஜினாமா செய்த பின்னர் தமிழகத்தின் முதல்வர் எம். பக்தவச்சலம். இவர் 1963இல் ராஜினாமா செய்ததுக்கப்புறம் பக்தவச்சலம் தமிழகத்தின் முதல்வரானார். 1963இல் காமராஜர் ராஜினாமா செய்த பின்னர் தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர் எம். பக்தவச்சலம். இவர் காமராஜர் மறைந்தது 2 அக்டோபர் 1975.
அடுத்தது காமராஜருக்கு பிறகு தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த எம். பக்தவச்சலம் அவர்கள் 1963லேருந்து 67 வரை முதலமைச்சராக இருந்தார். அதாவது 2 அக்டோபர் 1963லேருந்து 6 மார்ச் 1967 வரை முதல்வராக இருந்தார் காமராஜருக்கு பிறகு. 1965இல் தமிழ்நாடு சிறுதொழில் வியாபார கழகம், 1962லேருந்து 64 வரைக்கும் வந்து உணவு பற்றாக்குறை, அப்புறம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் 1965இல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், 1965இல் உங்களுக்கு மும்மொழி திட்டம், அடுத்தது கல்லூரி கல்வி இயக்ககம் 1965. இந்த திட்டங்களெல்லாம் கொண்டு வந்தவர் பக்தவச்சலம். இன்றைக்கி யூனிட் 8ல் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த காமராஜர், பக்தவச்சலம், அதே மாதிரி ராஜாஜி அவர்களை பற்றிய அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை பார்த்தோம். தொடர்ந்து வகுப்பை பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். This is Prakash from FIRSTCLASS TUITION CENTRE. நன்றி, வணக்கம்.